வாழ்க்கையும் நாங்கள் பார்த்து கொண்டு கொண்டுதான் இருக்கிறோம் மன்னராட்சிக்கு என்ன சொல்றேன் சேலஞ்ச் பண்றேன் எதுல உட்காந்துட்டு இருக்கிறான் அது மன்னர் அமைச்சு தங்கத்து சேர்ல உட்கார்ந்துட்டு தங்க கிரீடம் போட்டு தங்க காப்புகள் அணிஞ்சு உட்காந்துட்டு இருக்கான் அதை பார்த்துட்டு நீ ஆட்டம் போறது பார்த்துட்டு தான் வந்தோம் இத முடிச்சு கட்டுறது எங்க அனுப்பியிருக்காங்க நபிசுலா சொல்லாம் அப்படின்னு சொல்றேன் அப்ப தெளிவா தெளிவாத புரியுதா இல்லையா மன்னராட்சி இஸ்லாம் அங்கீகரிக்கிறதா இல்லையான்னு அதே மாதிரி இன்னொரு இடத்துல பாத்தீங்கன்னா நபிசுல்லா சொல்லாம் அவர்கள் வந்து மதினா இதுக்கு மக்கா வெற்றிக்கு போறாங்க மக்கா வெற்றிக்கு போகும்போது ஒவ்வொரு பகுதியாக மக்கா வந்து சுற்றி ஒவ்வொரு ஏரியாவா ஜெயிச்சு வந்தாங்க மக்கா வெற்றின் போதே ஒவ்வொரு தெருவா ஒவ்வொரு தெருவா சொல்லா ஜெயிச்சுட்டு வந்தாங்க அப்ப அதில் அபு சுஃபியான கொண்டு வந்து ஒரு இடத்துல நிப்பாட்ட சொல்லிட்டாங்க பாரு என்னுடைய படைகள் வர்றத பாருங்கிறேன் ஒவ்வொரு படையா வருது இந்த படையை பார்க்க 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 அபு சூஃபியான் வந்து என்ன பண்றாரு இவங்களுக்கு இவங்க எதுக்கு வராங்க இவங்களுக்கு எங்களுக்கு பஞ்சாயத்தே கிடையாது இவங்களுக்கு எங்களுக்கு பஞ்சாயத்தை கிடையாதுங்கிறேன் ஒவ்வொன்றா சொல்லிட்டு வரும்போது ஆமா அப்படிதான் ஆமா அப்படிதான் கும்போது அவர் சொல்றாரு அப்பாசே உமது சகோதரர் மகனின் ஆட்சி இன்று கொடி கட்டி பறக்குது அப்படிங்கிற ஆட்சி எங்கயோ போயிடுச்சு ஆட்சி வேற லெவலில் போயிட்டீங்க அப்படின்னு அப்ப அபுசுஃபியான் ரயன் சொல்றாங்க இவர் சொல்றாரு அப்பா சொல்லியானோ அபுசுஃபியானே இது நபித்துவமாகும் இது மன்னர் ஆட்சி அல்ல இது சாதாரண ஆட்சி கிடையாது இது வந்து மற்ற ஆட்சி மாதிரி கிடையாது இது நபித்துவத்துடைய ஆட்சி என்று கூறினார்கள் ஆம் சரிதான் என்று அபுசுஃபியான் கூறினார் இது வந்து ரஹீக்ல நானூற்றி தொண்ணூத்தி ஒன்னாவது பக்கத்துல இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கு இது புகாரில துர்க்கு வேணா கிடைக்காது நாலாயிரத்தி அறுநூத்தி எண்பது இந்த மீதி செய்தி பாத்தீங்கன்னா அந்த வரலாற்று நூல்களை தான் கிடைக்கும் இவங்க ஆரம்பத்திலிருந்து என்ன நினைச்சிட்டு இருந்தாங்க அபு சுஃபியான் இவங்க எல்லாம் அவர்களை மன்னரே நினைச்சிட்டு இருந்தாங்க அதனாலதான் பாத்தீங்கன்னா அந்த ஹெர்கல்ட்ட கூட போய் சொல்லுவார் ரசூல்லா பார்த்து ஒரு மன்னர் அரபுகளுடைய மன்னர் அப்படின்னு சொல்லுவாங்க அபு சுஃபியானும் வந்து ஆமா அப்படிம்பாரு என்ன விஷயம்னா அவங்க எல்லாருமே நினைச்சிட்டு இருந்ததுன்னா ரசூல்லா ஆட்சிக்கு ஆசை பிடிச்சவங்க ஆட்சிக்காக தாவா வந்து செய்கிறாங்க மன்னராக மாறதுக்கு ஆசைப்படுறாரு அரபுடைய மன்னர் தான் நினைக்கிறாங்க அப்படின்ட்டு ஆனா விஷயம் என்னன்னா மன்னராட்சி தான் அவர் அப்போ வரைக்கும் நினைக்கிறாரு யாரு மக்கா வெற்றி வரைக்கும் அதுக்கப்புறம் யாரு திருத்தி கொடுக்குறாரு அப்பா சிலையான திருத்தி கொடுக்குறாங்க அது இல்லாம மன்னராட்சி இல்லைங்கிறதுக்கு நிறைய சான்றுகள் இருக்கு அடுத்து இன்னொரு எவிடன்ஸ் நம்ம காமிச்சிடணும் என்ன அப்படின்னா அபுபக்கிரல்யான அவர்களை பார்த்து சிலர் வந்து அபுபக்கர் கலிஃபா ஆனதுக்கு அப்புறம் அபுபக்கர் அவங்களை பார்த்து சொல்றாங்க அல்லாவுடைய கலிஃபாவே அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க யாரை பார்த்து முஸ்லீம்கள் அபுபக்கர் அவர்களை பார்த்து கலிஃபான்னு கூப்பிடுறாங்க என்றி கூப்பிடுறாங்க அல்லாவுடைய கலிஃபாவே கூப்பிடுறாங்க அப்ப வந்து அவர் சொல்றாரு அபுபக்கர் அல்லா என்னை அப்படிலாம் பார்த்து நீ கூப்பிடாதீங்க அல்லாவுடைய கலிஃபாங்க எவ்வளவு உயர்ந்த ஒரு மதிப்பு அல்லாவுடைய பிரதிநிதி இல்ல அது எவ்வளவு பெரிய ஒரு அந்தஸ்து அது நபிசுல்லா சலாம் அவர்களை தவிர வேறு யாருக்கும் அது பொருந்தாது நபிசுல்லா சலாம் அவர்கள் தான் அல்லாவுடைய கலிஃபா நான் நபியுடைய கலிஃபா அப்படிங்க அப்ப கிலாஃபத்துக்கு டெபினேஷன் புரிஞ்சீங்க நாம இப்ப இன்னைக்கு நாளைக்கு கலிஃபா வந்தா அவர் யாருடைய கலிஃபா அவரு முஸ்லிம்களுடைய கலிஃபா நபி சலாசுடைய கலிஃபா கூட வரமாட்டாங்க ஏன்னா ரசூலாட்டு இருந்து அவங்க பாடம் எடுத்துக்கிட்டோம் கிடையாது ஏன்னா நாம பண்ற அநியாயத்துக்கு ரசூலாவுக்கு அப்புறம் கெட்ட பேர் ஏற்படும் நம்ம ஏதாவது தப்பு பண்ணுவோம்ல ஆட்சி நாளைக்கு இஸ்லாமிய ஆட்சி வந்தா நம்ம தவறு பண்றது ரசூலா தலையில விடியும் இப்ப நம்ம வர முஸ்லிம்களுடைய பிரதிநிதி அவ்வளவுதான் ஆனா ஆட்சி ஆக்கிமே அடிப்படையில பண்ணுவாங்க அப்ப இங்க என்ன விஷயம்னா ரசூல்லா யாரு மன்னரா கலிஃபாவா கூட இருந்து அபுபக்கர் அவங்களுக்கு தானே தெரியும்

இவரும் ஆர்டர் போடுறாரு அவரும் ஆர்டர் போடுறாரு இவர் கீழேயும் படம் இருக்கு அவரு கீழேயும் படம் இருக்கு இவர் சொல்றதும் கேக்குறாங்க மன்னர் சொல்றதும் கேக்குறாங்க எல்லாமே சமமா தெரியும் ஆனால் முக்கியமான வித்தியாசங்கள் நிறைய இருக்கு அது தனியாக அது விவரிக்கணும் ஏன்னா கிலாஃபத் ஒரு புக்கு போட்டிருக்காரு மௌலன மோதி இவ்வளவு மொத்தம் புக்கு அதுக்கு பட்டியல் போட்டிருப்பார் மன்னர்னா என்ன கலிஃபான் என்ன அப்படின்ட்டு ஆக மொத்தம் என்ன அப்படின்னா மன்னர் ஆட்சிங்கிற அந்த சிற்கை அந்த வழிபாட்டை ஒழிப்பதற்காக நபிசுலாஸ்லாம் அவர்கள் வந்தாங்க இது மிக முக்கியமான ஒரு இது அப்போ இதெல்லாம் எவிடன்ஸ் கலீஃபா கிலாஃபத்து தான் நபிசுலாஸ்லம் வந்தாங்கன்ட்டு அதே மாதிரி ஒரு ஆட்சேபனை வந்து காட்டுவாங்க இல்லையா முஜாஹிது ரசீன் அவர் காட்டுவார் என்ன அப்படின்னா நபிசுல்லா சலாம் அவர்களிடம் மக்காவிலே ஆட்சி ஒப்படைக்கிறது வந்தாங்க மக்காவில ஆட்சி வந்து ஒப்படைக்கிறது வந்தாங்கல்ல ஒரு டீலிங் நடக்குது அந்த உத்துபாங்கிறவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா இது ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு அது ஒரு ஸ்டேஜ் எது அந்த ஒரு களிமா சொல்லுங்க அரபுகள் எல்லாம் உங்களுக்கு கப்பம் கட்டுவாங்க நபிசுல்லா சலாம் ஆரம்பத்தில் அந்த பேச்சுவார்த்தை நடந்தது அது ஒரு ஸ்டேஜ் இன்னொரு அஞ்சு ஆறு வருஷம் கழிச்சு ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது அந்த பேச்சுவார்த்தையின் போது என்ன நடக்குதுன்னா நபிசுல்லா சலாம் அவர்களுக்கும் உத்துபாங்கிறவனுக்கும் பேச்சுவார்த்தை நடக்குது அவன் காசுகள் சார்பாக உத்துபாவை அனுப்பி வைக்கிறாங்க அவன் போய் நேரம் நபிசுல்லா சலாம் பேசான் என்ன பேசுறாங்க அதுதான் இவரு காமிச்சிருப்பார் ரசீன் வந்து நிறைய பயன்கள் அதுதான் சொல்வாரு நபிசுல்லா சலம் அவர்கள் வந்தது ஆட்சி அமைப்பதற்காக என்றால் நபிசுல்லா சலாம் அவர்களிடம் ஆட்சி ஆஃபர் கொடுக்கும் போது ஏன் வேணான்னு சொன்னாங்க ஏன் சொன்னாங்க சும்மாவே வருது ஏன் சொன்னாங்க அப்படின்னு கேட்டாங்க அதுக்கு வந்து அந்த சம்பவம் தான் இதுல அந்த ரஹீக்ல வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு நூத்தி முப்பத்தெட்டாவது அது இருக்கு அது வரான் வரலாம் வந்துட்டு கேட்கிறான் நபிசுல்லா சலாம் அவர்களிடம் ஆட்சியை நாங்கள் ஒப்படைக்கிறோம் எங்களின் அரசனாக உங்களை ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி உத்துவா கேட்கணும் வார்த்தை என்ன அரசனாக ஏத்துக்கொள்கிறோங்க இதனால தான் டக்ஸ் ராஷனும் நீ அரசனாலா ஏத்துக்காதீங்க அப்படிங்கிறேன் அதுக்கு கண்டிஷன்களும் அவங்க வச்சாங்க என்னென்ன கண்டிஷன் வச்சாங்க எங்களுடைய சிலைகளை திட்டக்கூடாது சிலை வழிபாட்டை குறைச்சு பேசக்கூடாது அந்த சிறுக்கை நீங்க அமைதியா இருக்கணும் அப்போ அந்த கண்டிஷன் எப்படி ஒத்துக்கோங்க ரசூலா அப்போ யூசுப் நபிக்கு அந்த அதிகாரம் குடுக்கும்போது கண்டிஷனோட கொடுக்க போட்டுச்சா கண்டிஷன்ல அன்கண்டிஷன் நீங்க தொகுதியில இருக்கலாம் நீங்க எது வேணாலும் பண்ணிக்கலாம் நீங்க உங்க ஆட்சி இதையும் வச்சுக்க உங்களுடைய இந்த அமைச்சர் போஸ்ட் வச்சுக்கங்கிறேன் ஆனா இங்க கண்டிஷன் ரீட்டோ அப்போ அந்த கண்டிஷன் பேசிக்காக ஒத்துக்கிட்டா கண்டிஷன் கட் பண்ணணும் இல்லையா அது எப்படி நபி சொல்லா சலம்னால கட்டுப்பட முடியும் அப்ப இதை வச்சு நபி சொல்லா சலம் அவர்கள் ஆட்சிக்கே வரலன்னு சொல்லி ஒரு வாதம் அவர் வந்து பேசுறாரு அப்ப அந்த செய்தியிலே பாருங்க அந்த செய்தியை எடுத்து பாருங்க ரஹிக்ல நூத்தி முப்பத்தி எட்டாவது பேஜ்ல இருக்கு மேலோட்டமா இந்த ஒரு பாட்டை மட்டும் பார்க்கும்போது என்ன தெரியுது சுல்லாட்ட ஆட்சி கொடுக்கப்படுது வேணாண்டாங்களா உத்துபா திரும்பி போய் அவங்க ஊர்ல அவங்க அவங்ககிட்ட பேசுறாரு என்ன பேசுறாரு குறைசிகள அது ஏன் வேணாங்கிறானா ரசூலா என்ன பண்றாங்க எடுத்து புஸ்தில சூறா ஓத ஆரம்பிச்சாங்க நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரம் இருக்குல்ல புஸ்திலத்துங்கிற சூறா உத்துபா பேசி முடிச்சுக்காங்கிறாங்க முடிச்சுக்கணும்னா புஸ்தில சூறா எடுத்து ஓதுறாங்க புஸ்தில சூறா கொஞ்சம் படிச்சுப்பாரு அது பதில் எப்படி இருந்ததுன்ட்டு இந்த ஃபுசிலட்ஸ் ஒரு நாற்பத்தோராவது தூரம் படிச்சு பாருங்க அதில் உங்களுக்கு புரியும் அந்த பேன்சரை பார்த்துட்டு அவங்க என்ன பண்ணாங்கட்டு ஏன் அவங்க பேர் அந்த பேச்சுவார்த்தை வந்து பாதியில் கட்டாச்சுங்க நேராக போகிறாங்க ஓ சூறா ஓதிடுறாங்க ஓதிட்டு அப்புறம் மூஞ்சி மாறி இது யாருக்கு ஒத்து பார்க்கும் நேராக போய் சொல்கிறாங்க குறைசிகளே நான் சொல்வதை கேளுங்கள் இவரை விட்டு ஒதுங்கி கொள்ளுங்கள் ரசூலா கிட்ட அவர் ஒரு ரூட்டில் கிராஸ் பண்ணாதீங்க இவரின் பணிக்கு இடையில் குறிக்கிடாது என்ன பண்ணி இவங்க வேலைக்கு நடுவில் குறிக்கிடாதீங்க என்ன பண்ணி பின்னாடியே வருது அல்லாஹ்வின் மீது சத்தியமாக இவரிடம் இருந்து கேட்டு வந்த பேச்சுக்கு மகத்தான ஆற்றல் இருக்குது குரானை சொல்கிறார் இந்த குரான் சாதாரண விஷயம் இல்லை மிகப்பெரிய ஆற்றல் அதுக்கு இருக்கு கண்டிப்பா அவர் சொன்னதை செஞ்சிருவாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க மற்ற அரேபியர்கள் இவரை அழித்து விட்டால் அதுவே நமக்கு போதும் மற்ற அரபியர்களை சேர்த்து ரசூலா கொண்டுட்டா அதுவே நாம ஜெயிச்ச மாதிரி மாறாக மற்ற அரபுகளை அவர் வெற்றி கொண்டு வெற்றி கொண்டால் அவருக்கு கிடைக்கும் ஆட்சி உங்களின் ஆட்சியே அப்ப ஆட்சிக்காகத்தான் அவர் ரசூலா தாவா செஞ்சிட்டு இருக்காங்க அப்பட்டமா தெரியுதா அவர் ஜெயிச்சுட்டா அவர் ஆட்சி கிடைக்கும்ல அந்த ரசூலா ஜெயிச்சா பள்ளியாசல்ல கட்டணும் அசுல்லா ஜெயிச்சா வணக்க வழிபாடுல நிறுவ பண்ணும் சிலைகள் அகற்றப்பட்டு வணக்க வழிபாடுகள் நடத்தி அருமையான முறையில் ஹஜ்ஜி செஞ்சு நல்ல கற்பு நல்ல ஒழுக்க பயிற்சிகள் கற்றுக் கொடுத்து நல்ல அடியார்களை தானே ஆக்கணும் இதில் ஆட்சிங்கிறது வந்துச்சு நபிசுல்லா தாவா மேலோங்கன்னா ஆட்சி வரும்னா அப்ப என்ன அர்த்தம் நபிசுல்லா தாவா மேலோங்கனா ஆட்சி வரும் அதுக்கு இந்த குரான் உதவி செய்யும் இத்தனையும் வருதா இல்லையா வருதா இல்லையா சிந்திச்சா வருதா இல்லையா அப்போ அவர் சொல்கிறேன் அவங்க உங்களின் ஆட்சியில் அப்புறம் நம்ம தான் ஆட்சி பண்ணுறேன் நீங்கள் அதில் போய் ஜாயின்ட் ஆகிக்கலாம் அப்படியானா ஆனாங்க மக்கா வெற்றிக்கு அப்புறம் என்ன ஆனாங்க அந்த ஆட்சியில் தான் அவருக்கு கிடைக்கும் கண்ணியம் எல்லாம் உங்களுக்கும் கிடைக்கும் அவருக்கு கிடைக்கும் செல்வம் எல்லாம் உங்களுக்கும் கிடைக்கும் செல்வம் பாக்கி எங்க இருந்து வரும் போட்டுறாங்க அப்ப அந்த மிஷனை பொறுத்த வரைக்கும் சந்தேகமே கிடையாது இது வந்து முதல்ல புரிஞ்சுக்கணும் அப்ப இந்த மிஷன் என்ன ஆகுதுன்னா எஸ்டாப்ளிஷ் பண்ணி நிறுவிட்டாங்க முப்பது வருஷம் கழிச்சு இந்த மிஷன் இந்த இடத்துல முஸ்லிம்கள் என்ன பண்றாங்க தவறிடுறாங்க என்ன நினைக்கிறாங்க பின்னாடி வந்த மன்னர்கள் எல்லாம் கழிப்பா நினைச்சுக்கிறாங்க எங்க இடத்துல இந்த இடத்துல இந்த மன்னராட்சி உடைய தாவா வந்து கொலாப்ஸ் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா அதாவது அவங்க அந்த மறுபடியும் உமத்துக்கு சோதனை ஸ்டார்ட் ஆகுது நபிசுலாசலம் அவர்களின் ஆட்சி வந்து நுபுவத்துடைய ஆட்சி அதுக்கு வந்து எந்த ஒரு ஈடு இணையும் கிடையாது பின்னாடி என்ன வருதுன்னா ஒரு ஹதீஸ் வருது நபிசுல்லா சலாம் அவர்கள் அடிமையாக இருந்தார் சஃபீனார் அலி இல்லாம் அவர்கள் எனது உம்மத்தில் ஹிலாபத் முப்பது வருடங்கள் வரை இருக்கும் பிறகு மன்னராட்சி நடக்கும் டிஃப்ரெண்ட் புரிதல் ரசூலாவும் மன்னர் அபுபக்கரும் மன்னர் அப்படின்னா என்ன மன்னருக்கு அப்புறம் இன்னொரு மன்னர் என்ன அப்ப கிலாபத்து தனி அது முப்பது வருஷம் அதுல ரசூலாவது இம்ப்ளிமெண்ட் கிடையாது ஏன் அது கிலாபத்துக்கும் மேல கிலாபத்துனா மனுஷன் ஆட்சி பண்றது மனுஷன் அல்லாவுடைய வேதத்தை வச்சு ஆட்சி பண்றது மனு ரசூலாவுடைய ஆட்சினா அல்லாவே ஆட்சி பண்றது வகி வருங்க அப்பவே ஜிபிரி கையே பிடிச்சிருவாரு தப்பு செய்ய விட மாட்டார் தவறா ஒரு டிசிஷன் எடுக்கிறது ஜிபிரிலாம் விடவே மாட்டாங்க உடனே தவறு தட்டி இது பண்ணிப்பட்டுரும் சரி செய்யப்பட்டுரும் அப்போ நான் முப்பது ஆண்டுகள் வரை கிலாபத்திற்கும் பிறகு மன்னர் ஆட்சி நடக்கும் அப்படின்னு சொல்லி யார் சொல்றா நபிசுல்லாசலமுடைய அடிமை பெண்ணாக இருந்தா சஃபீனார் அலி இல்லாமவங்க சொல்றாங்க சொல்லி சொல்றாங்க அது கணக்கு சொல்றாங்க அபு உமர் உஸ்மான் அலி இந்த காலகட்டம் தான் அதுன்னு சொல்லி தெரியும் இங்க எப்ப அறிவிக்கிறாங்கன்னா மாதவியனுடைய அந்த ஆட்சி காலத்தின் போது அறிவிக்கிறாங்க சொல்றாங்க அது முடிஞ்சிருச்சு கிலாபத் முடிஞ்சிருச்சுங்கிறாங்க அப்ப அந்த அந்த கேட்கறாருல கேள்வி அவர் யார் அப்படின்னா சயித் அப்படிங்கிற ஒரு தாதியும் தான் அந்த கேள்வி கேட்கறாரு அவர் கேட்கிறாரு ஆனா பனுமையாக்கள் வந்து இதையும் கிலாபத்து இல்ல சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க எது மாதவியனுடைய ஆட்சியை பார்த்துட்டு பனுமையாக்கள் இதையும் கிலாபத்து இல்ல சொல்றாங்க அப்படிங்கும்போது அவங்க சொல்றாங்க அவர்கள் போய் கூறுகிறார்கள் யார் சஃபினா சொல்றாங்க அவர்கள் போய் கூறுகிறார்கள் அதுவோ தீமைகளால் நிறைந்த மன்னராட்சி சாதாரண மன்னராட்சியும் இல்ல தீமைகளால் நிரம்பிய மன்னராட்சி அப்படின்னு சொல்றாங்க அப்ப அவர் மறுபடியும் அப்ப மாதிரியான ஆட்சியுமா அப்படிங்கிறாங்க வனுமையான மொத்தமா வந்துடும் மருவானு எசீது பின்னாடி வர எல்லாருமே வந்துடும் அப்ப மாதிரியோட ஆட்சியுமா அப்படிங்கும்போது அவர் சொல்றாங்க அவர் தான் மன்னர்களில் முதல் மன்னர் அப்படிங்கிற அப்ப மன்னருக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட் வந்து நபிசுலாசலம் அவர்கள் தெளிவா சொல்லிட்டு போயிருக்காங்க அந்த ஹதீஸ் மூலமா நமக்கு தெளிவா தெரியா தெரியுது இந்த ஹதீஸ் பொறுத்த வரைக்கும் வலுவான ஹதீஸ் இது ஏகப்பட்ட நம்பருக்கு நம்பர் சொல்லிடுறோம் ஆயிரத்தி எட்நூத்தி பதினெட்டாயிரத்தி நானூத்தி முப்பது முஸ்னத் இருபத்தி ஒன்னாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு நசை குபராஜி அபுதாவுதுல அல்பானுடைய கிதாபு அதுல சையாஸ் ஆயிரத்தி நூத்தி இது எல்லாமே ரெண்டு இந்த தரத்துல கொடுத்திருக்காங்க இந்த ஹதீஸ் இது இன்னும் நிறைய வழியாகவும் வருது என்னன்னா இது மன்னராட்சி தனி அது பாத்தீங்கன்னா மனோ அடிப்படையில் அதான் நல்லா சொல்றாங்களா அது ஹக்கின் அடிப்படையில் இருக்காது தாவூத் நபி செஞ்ச மாதிரி அது சத்தியத்தின் அடிப்படையில் இருக்காது ஹவாயின் அடிப்படையில் இருக்கும் மனசாட்சியின் அடிப்படையில் இருக்கும் அவங்களுக்கு எது தோணுதோ அதை அவங்க செஞ்சிருவாங்க அந்த மாதிரி தான் அந்த முதல் மன்னராட்சி அப்படிதான் இருந்தது அது கிலாசத்துனத்துக்கு மாற்றமா இருக்காது மாற்றமாக அவங்க செஞ்சா சுட்டி காட்டப்பட்டா வாபஸ் வாங்கிவாங்க கலிஃபாக்கள் அப்படிதான் அபூபக்கர் உமர்ல ஆட்சி அப்படிதான் நடந்துச்சு இந்த தலாக்கு விவகாரம் எடுத்துங்க அப்புறம் அந்த மகர் வந்து நிர்ணயம் பண்றாங்கள மகர் நிர்ணயம் பண்றாங்க இவ்வளவு மேல இருக்கக்கூடாது அப்போ ஒரு பெண்மணி வந்து சுட்டி காட்டுறாங்க என்ன பண்ணுறாங்க வாபஸ் வாங்கிக்கிறோம் அப்போ ஹலான் மாற்றமா யார் சுட்டி காமிச்சாலும் அந்த கவர்மெண்ட் விட்ராவல் பண்ணிக்கும் அதுக்கு பேர் என்ன கிலாபத்து போட்டா போட்டது தாங்கும் அது யாரு இன்னைக்கு நமக்கு நல்ல அனுபவம் சட்டம் இயற்றியாச்சு தான் நீ அழுது புரண்டு ஆர்ப்பாட்டம் பண்ணி நீங்க என்ன வேணாலும் பண்ணணும் உனக்கு மாட்ட முடியாதுங்கிறாங்கள டேஸ்ட் நல்லா தெரியும் நமக்கு இப்போ அது என்ன டேஸ்ட்ல இது இருந்தது இந்த ஆச்சு என்ன டேஸ்ட் நல்லா சொல்றேன் கொஞ்சமா டேஸ்ட் பண்ணி பாரு அப்பதான் உனக்கு தெரியும் மன்னராட்சிக்கும் கிலாபத்து வேணுமா இப்ப பேசுவாங்க கிலாபத்து வேணுமா வேணாமா அப்படிங்கிறது இதுதான் நல்லா சொல்றான் இப்ப இந்த ஆட்சியோட ஒரு சாம்பிள் கூட பாருங்க அமிரு யாரு அமருபி நான் சொல்லுவது அவனுடைய பையன் இவர் சாதாரண சகாதியெல்லாம் கிடையாது நரிசராசன காலத்தில் டெய்லி நோங்க சொன்னாங்களே நான் வந்து திருமண வாழ்க்கையே உங்க ஆசைப்படாம இரவெல்லாம் தொழுது அந்த மாதிரி வணக்கசாலி வணக்கசாலிவர் அவர் வந்து யாருடைய கூட இருக்கிறாரு அம்ருபின் ஆசிரியனுடைய பையன் அம்ருபின் ஆசிரியோட வந்து மாதிரியினுடைய கவர்னர் அவர் அவங்க ஒரே ஆட்சியர்கள் பையன் அவர்கிட்ட வந்து அவர் வந்து பயன் பண்ணிட்டு இருக்காரு காவத்துல உட்காந்து மக்களுக்கு என்ன சொல்றாங்க அமீருக்கு கட்டுப்படுங்க அமீருக்கு வந்து வழிபட்டு கட்டுப்பட்டு நடங்கங்கிறாங்க அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க டக்குன்னு இந்த பயனில் கேட்டுட்டு இருக்கிற ஒரு ஆள் வந்து எந்திரிச்சு விஷயம் கேள்வி கேட்கறாங்க அமீர் கட்டுப்படு அமீர் சொல்றீங்க அப்போ உங்கள் சகோதரர் உங்கள் தந்தையின் சகோதரர் புதல்வர் அவர்கள் எங்கள் பொருட்களை எங்களுக்கு இடையில் தவறான முறையில் உண்ணும்படியும் நம்மை நாமே கொலை செய்யும்படியும் நமக்கு எங்களுக்கு உத்தரவிடுகிறார் எங்களுடைய செல்வங்களை ஹரமான முறையில குடுங்கிறது எங்களுக்கு ஆர்டர் போடுறாரு கொலை பண்றதுக்கு எங்களுக்கு ஆர்டர் போடுறாரு அமீர் கட்டுப்படுறதுன்னா எப்படி இதுவும் நம்ம கட்டு பண்ணுமான்னு கேட்கறாங்க அப்போ வந்து சொல்லிட்டு அவர் கேட்கறாங்க யாரு இந்த கேள்வி கேட்கிறவரே கேட்கிறாரு உங்கள் செல்வங்களை தவறான முறையில் உண்ணாதீர்கள் உங்களை நீங்களே கொலை செய்யாதீர்கள் சொல்லி நாலாவது அத்தியாயத்தில் இருபத்தி அல்ல பேசுறானே ஆனா நீங்க அமீர் கட்டுப்படுங்கிறீங்களே ஆனா உங்க அமீருடைய கட்டளைகள் எல்லாம் இப்படிப்பட்டதா இருக்க நாங்க என்ன பண்றது அல்லாஹ் கட்டுப்படுறதா இல்ல நீங்க சொல்ற மாதிரி அமீர் கட்டுப்படுறதா அப்படின்னு கேட்கறாங்க அப்போ வந்து அமருபின் ஆசலியனுடைய அந்த பையன் அப்துல்லா பின் அமருபின் ஆசலியன் தலை தொங்க போட்டுக்கிறாங்க பயன் செஞ்சவங்க தங்க போட்டு சொல்றாங்க நீங்க அல்லாவு கட்டுப்படுங்க அமீர் கட்டுப்பட தேவையில்லை இந்த மாதிரி நேரத்தில் இப்ப மன்னராசி இப்படிதான் இருக்கும் அநியாயம் நாயம் தர்மம் எல்லாம் பார்க்காது குரானுக்கு மாற்றமா நடந்ததா இல்லையா முஸ்லீம்ல தான் இருக்கு ஹதீஸ் முஸ்லீம் தான் மூவாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது ஹதீஸ் இருக்கும் இப்போ மன்னராட்சியில் ஊழல் இருக்கும் விரும்பி அதை செய்வாங்க நீதி நியாயம் பார்க்க மாட்டாங்க வாரிசுகளை ஆட்சியை அமர்த்துவாங்க அவன் அதை கண்டினியூ பண்ணுவான் ஒரு ஆட்சியாளர் போனதுக்கு அப்புறம் அது மறுபடியும் அப்படியே கண்டினியூ ஆகும் வீண் செலவு செய்வாங்க உரிமை கிடையாது இன்னும் நிறைய தீமைகள் வந்து அது இருக்கும் இதுல இன்னொரு டவுட் வரும் என்ன அப்படின்னா இவர் இருக்காங்க உமர் பின் அப்துல் அசீஸ் தெரியுங்களா உமர் பின் அப்துல் அசீஸ் உமையாக்களுடைய பின்னாடி ஒரு அஞ்சாறு கலீஃபா தாண்டி நடுவர் ஒருத்தர் மட்டும் அஞ்சாவது ஆட்சி மன்னர்கள் தாண்டி திடீர்னு ஒருத்தர் ஒரு ரெண்டு வருஷம் மட்டும் நல்ல ஆட்சி கொடுப்பாரு இவர முஸ்லீம் சமுதாயம் எல்லாரும் என்ன சொல்லுவாங்க கலீஃபான்னு சொல்லுவாங்க ஆனா இவர் பதவியில் வந்தது எப்படி வாரிசு முறையில தான் வந்தாங்க அப்ப இதை வச்சும் சில திசை திருப்பக்கூடிய ஒரு ஆர்குமெண்ட் வந்து வைப்பாங்க அதாவது இதெல்லாம் வந்து அந்த சிலபஸ்ல இருக்கு நான் அந்த பேக்கேஜ்ல இது ஒரு கொஸ்டின் அப்ப கலிபான் இவரை ஒத்துக்கு இவர் பதவி பதவி இப்படிதானே வந்து உட்காந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இவர் இப்படி உட்காந்தாலும் இவர் வந்தவன பண்ணாரு வந்தவனே கலீஃபா போஸ்டர் ராஜினாமா பண்ணார் ராஜினாமா பண்ணி எலெக்ஷன் நடத்தினார் மன்னராட்சி வழியாக வந்த பதவி கைக்கு கிடைச்ச உடனே வேணான்னு ஒதுக்கிட்டு போல வேணான்னு ஒதுக்கிட்டு போயிட்டு வேணான்னு ஒதுக்கிட்டு எலெக்ஷன் உடனே நடத்தினார் இல்லைன்னா அடுத்த தம்பி யாராவது வந்துடுவான் இந்த மன்னர்லயே ஒருத்தன் உட்காந்துக்குவான் அப்ப ஒரு மன்னரா இருந்துகிட்டு டிக்ளேர் பண்ணிட்டாரு இன்னிலிருந்து மன்னராட்சி க்ளோஸ் கிலாபத்தை டிக்ளேர் பண்றான் எலெக்ஷன் மக்கள் உங்களுடைய கருத்து என்னவோ உங்களுக்கு பிடிச்ச ஆட்சியாளர்கள் நீங்க நியமிச்சிங்கட்டாங்க அப்ப மக்கள் என்ன பண்றாங்க அவரை தேர்ந்தெடுக்கிறாங்க யார உமர் பின் அப்துல் அஜிஸ் மக்கள் இப்படிப்பட்ட நல்லவர் என்ன பண்ணுவாங்க தேர்ந்தெடுத்தாங்க தேர்ந்தெடுத்த உடனே மாளிகையிலிருந்து வெளியே வராரு அப்பா கட்டி கொடுத்தாங்களா அரண்மனை அரண்மனை விட்டு வெளியே வராரு சொத்து பத்தமெல்லாம் கொண்டு வர சொல்றாரு கிழிச்சு கிழிச்சு போட்டு கிழிச்சு வீசுறாரு மனைவி கூப்பிட்டு சொல்றாரு பழைய டிரெஸ்ல தூக்கி போட்டு நான் என்ன சம்பாதிச்சு என்னங்கறாரு அதுக்கப்புறம் கை தொழில் செஞ்சு சம்பாதிச்சாங்கன்னு வர்றாரு இதுதான் கலிபா வந்து டிஃபரெண்ட் மன்னராட்சி கலிபா இவர் ஒருத்தரே போதும் டிஃப்ரெண்ட் ஆனா அவர் வாரிசா உட்கார வச்சதாகவும் அது அப்படியே ஒரு கண்டினியூ பண்ணிக்கிட்டதாகவும் என்ன பண்றாங்க கேள்வி வந்து எழுப்புறாங்க இது ஒரு தவறான ஒரு உதாரணம் இது வந்து நிக்காது அதே மாதிரி ஒரு சில வார்த்தைகளை வச்சு மன்னராட்சி ஒண்ணுங்கிறது ஏன்னா இதெல்லாம் புரிஞ்சுக்கணும் இதெல்லாம் ஏன்னா வர போறது என்ன மாதிரி வருவார் என்ன மன்னராட்சியா கலிபாவா அந்த அறிவு உங்களுக்கு இருக்கணும் இல்லைன்னா பின்னாடியா போயிருவீங்க இஸ்லாமியும் போதும் பின்னாடியா போயிருவோம் எதுங்கிறது நம்ம ரஜினி கா பானி தெளிவாக ரெண்டும் தெரியணும் இது தனி இது தனி அப்ப இதுல என்னன்னா பன்னெண்டு கலிஃபா எனக்கு பின்னாடி வருவாங்க நபிசுலா பேசுனேன் பன்னெண்டு கலிஃபா எனக்கு பின்னாடி வருவாங்க அந்த பன்னெண்டு கலிஃபா குறைசிகளாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி நபிசுலா சொன்னாங்க அப்ப அதுக்கு என்ன அர்த்தம் அதை வச்சு என்ன சொல்றாங்க அப்படின்னா பாருங்க நாலு மட்டும் கலிஃபா இல்ல அஞ்சாவது வந்த யார் கலிஃபா மாதிரியான கலிஃபா இவரும் கலிஃபா யாரு யசீதும் கலிஃபா அதுக்கு பின்னாடி வந்த மருவானும் கலிஃபா எல்லாம் ஆக கேடு கட்டவங்க எல்லாம் மருவானலாம் இவங்கெல்லாம் பண்ண அநியாயம் வந்து கொஞ்சம் நஞ்சம் கிடையாது இவனும் கலிஃபா அவருக்கு பின்னாடி வந்தவனும் கலிஃபா அவரும் கலிஃபாவும் போது ஆனால் பன்னெண்டு கலிஃபான் வரும் அப்போ கலிஃபான் ரசூலாக ஒப்புதல் கொடுத்துட்டாங்க இல்லைங்க ஒரு வார்த்தையை வச்சு விளாடக்கூடாது எப்பவுமே இது அல்லா வைக்கிற சோதனை ஒரு வார்த்தையை வச்சு அதாவது இங்க இந்த ஹதீஸ்ல கருத்து என்ன அப்படின்னா பன்னெண்டு பேரும் குறைசிகளாக இருப்பாங்கிறது தான் மேட்ரு ஏன்னா குறைசிகளாக நரிசுலாசலம் இருப்பாங்க எடுக்க வேண்டிய படிப்பனையை தவிர இது கிலாஃபத்துக்கும் மனராட்சிக்கும் அளவுகள் பேசக்கூடிய அந்த இது கிடையாது அப்ப இந்த மத்த செய்திகள் என்ன பண்ணுவீங்க முப்பது வருஷத்துக்கு அப்புறம் கலிஃபா வந்து இருக்காது கிலாஃபத்து இருக்காது மனராட்சி தான் இருக்கும் அப்ப இந்த ஹதீஸ்ல என்ன பண்ணுவீங்க ஒரு வார்த்தை வச்சு சட்ட சட்டம் எடுத்தோம்னா இஸ்லாத்துக்கு ஜனாதா எடுத்துட வேண்டியதான் அதே வந்து இந்த எது இந்த கிஸ்ரா ரோமாபுரியா ரோமா கிஸ்ராவுடைய தங்க காப்புகள் உங்களுடைய கைகளில் நான் பாக்குறேன்னு சொல்லி சகாபாக்களை சொன்னேன் அப்ப தங்க காப்பு ஆண்கள் அனீராமா போட்டாங்க அப்புறம் அப்ப ஒரு ஹதீஸ் வச்சு சட்டம் அடிக்கலாமா ஒரு வார்த்தையை வச்சு வளரலாமா இதுல மேட்ரு என்ன ஜெயிக்க போறாங்கன்னு சொன்னாங்க அதுதானே கிஷ்ராவுடைய காப்புகள் நீங்க ஜெயிக்க போறீங்க அப்படின்னா என்ன அர்த்தம் காப்பு மட்டும் போய் அவங்ககிட்ட போய் பாத்துட்டு புரிஞ்சிட்டு ஓடி வராது அப்படி இல்ல அந்த ஆற ஆட்சியே கையில வர போதுன்னு அர்த்தம் அதை வாங்கி கையில போட்டு பாக்குறாங்க யாரு அதை வாங்கி அதை ஜெயிச்சதுக்கு அப்புறம் இவரை கூப்பிடறாங்க அந்த சுரகாங்கிற பாத்துதான் நரசுலாசுல அந்த முன்னறிவிப்பு செஞ்சாங்க உங்க கையில வந்து நான் கிஷ்ராவுடைய காப்புகளை பார்க்கறேன் அப்படிங்கிறாங்க அப்ப உமர்லையான கூப்பிட்றேன் கூப்பிட்டு உங்க சுரக்காவ கூப்பிடுங்க அவர் ஊர்ல இருந்து கூப்பிடுறாங்க என்னப்பா கூப்பிட்டாமா அப்படின்னு கூப்பிடுங்க சொல்றேன் கைகளை காட்டு கம்ப காட்டணும் ஐயோ இது ஹராமாச்சு நான் போட மாட்டேங்கிறேன் அதை பார்த்துட்டு ஹராம் நான் போட மாட்டேங்கிறேன் அப்ப சொல்றேன் இல்ல ரசூலா சொல்லியிருக்காங்க அதுக்காக ஒரு வாட்டி போடு அப்படிங்கிற அப்போ இதை வச்சு ஹஹரால் ஹராமும் சத்தப்படுமா அது பன்னெண்டு பேர் கலிஃபா வருவாங்க அப்போ தங்க காப்பும் போட்டுக்க வேண்டியதுதான் ஏன்னா ரசூலா சொன்னாங்க கிசாவுடைய தங்க காப்புகள் வந்து போட சொல்லி அப்படின்னு சொல்லி இப்படி எல்லாம் நம்ம சௌரியத்துக்கு பண்ணலாம் ஆனால் மறுமை நாளில் இந்த ஆர்குமெண்ட்லாம் நிற்காது ஆனால் ரசூலாவுடைய ஒட்டுமொத்த உழைப்பும் வந்து வீணா போவோம் அப்படிங்கறத அதை வந்து பார்த்துக்கணும் அதை இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்போ இது எல்லாமே நாம வந்து பார்த்து ஸ்டடி பண்ணிக்கணும் இல்ல அது இது பன்னெண்டு கலிஃபாங்கிற சப்ஜெக்ட் நம்ம இல்ல பன்னெண்டு கலிஃபான் என்ன சப்ஜெக்ட்டுன்னு கேட்குறீங்க பன்னெண்டு கலிஃபான் அபிசுலா சொல்லி ஏன் சொன்னாங்கன்னா அன்சாரிகள் கோஷம் சொன்னேன் ஏன்னா அன்சாரிகள் அவங்க இடத்துல உட்காந்துட்டு அன்சாரிகளோட இடத்துல உட்காந்துட்டு தான் அபிசுல்லா சொல்லம் அவர்கள் ஆட்சியை வந்து செட் பண்ணாங்க ஆமா இப்போ இவங்க விருந்தாளிகள் தானே யாரு முஹாஜிர்கள் விருந்தாளிகள் தானே நபிசுலாசலம் வந்தவங்க தானே அப்போது நபிசுலாசலம் இருக்கிற வரைக்கும் இவங்க ஆட்சி பண்ண தேவையில்லை அடுத்த கவர்மெண்ட் இவங்க ஆட்சி பண்ண தேவையில்லை சீனியர்கள் இருக்காங்க சீனியர் போனதுக்கு அப்புறம் ஒரு கொஸ்டின் வருமா இல்லையா அடுத்த ஆட்சியாளர் அன்சாரிகள் மதினவாசிகள் ஒருத்தரை தேர்ந்தெடுக்கலாம் அப்படிங்கிற அந்த எண்ணம் வரும்போது அதுக்கு ரசூலா என்னங்கிறாங்க வேணாம்ங்கிறேன் ஏன்னா குறைசிகளுக்கு தான் அரபுகள் கட்டுப்படுவாங்க ரசூலை சொல்றாங்க குறைசிகளுக்கு தான் அரபுகள் அதெல்லாம் நிறைய ஹதீஸ் இருக்கு அது ஏன் இந்த பன்னெண்டு கலிஃபா ரசூலா சொன்னாங்க அதெல்லாம் சும்மா கிடையாது குறைசிகள் ஆர்டர் போட்டா தான் அரபுகளுக்கு அடங்கி உடங்கி இருக்க தெரியும் நான் இருந்தேன்னா எனக்கு பயந்துட்டே எவனும் தலை தூக்க மாட்டான் அபு உமர்லாம் மேய்ச்சிருவாங்க கடைசியா உங்க கையில் அதிகாரம் போச்சுன்னா உங்களை ஒரு கை பாத்துருவாங்க சொந்த நாட்டு மக்களை கட்டுப்படாமல் போச்சுன்னா உள்நாட்டு குழப்பம் ஏற்பட்டுரும்ல அதுக்காக நபிசுவலாசலம் சொன்னாங்க எனக்கு அப்புறம் பன்னெண்டு பேரும் குறைசிகள் தான் இருப்பாங்கன்னு அது ஒரு முன்னறிப்பா செஞ்சுட்டு போனாங்க அதுக்கு மரியாதை கொடுத்துதான் அபுபக்கருடைய தேர்வின் போது இதுதான் காட்டுறாங்க அன்சாரிகள் சொல்லும் போது உமர்லி தான் சொல்லுவாங்க எனக்கு பின்னாடி கரிஃபாக்கெல்லாம் குறைசிகள் தான் வரணும்னு நபிசுவாசலம் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி உமர் அதி சொல்லுவாங்க அதற்காக சொல்லப்பட்டது மன்னராட்சி மூட்டு கொடுக்கறதுக்கு உணர்ந்து இதை நிப்பாட்டிடுறேன் சரி வராது அப்போ கிலாஃபத்து வேற மன்னராட்சி வேறங்கிறது ஒவ்வொரு முஸ்லீமும் தெளிவாக புரிஞ்சு வச்சிருக்கணும் இதில் வந்து ரெண்டுமே ஒன்று நினைச்சு கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது இதுக்கு உண்டான சட்டத்திட்டங்கள் எல்லாமே தனியாக இருக்கு அப்போ மன்னராட்சி வந்து இது ஒரு பக்கம் நபிசுல்லா சலம் காலத்தில் அந்த முப்பது வருஷத்தில் என்ன ஆச்சு இந்த மன்னராட்சி வந்து கிலாஃபத் வந்து என்ன ஆயிடுச்சு மறுபடியும் மன்னராட்சியாக கன்வெர்ட் ஆயிடுச்சு யாருடைய காலத்தில் மோதலுடைய காலத்தில் அந்த ஆட்சிக்கு பேர் என்ன உமையாக்களுடைய ஆட்சி ரெண்டாவது அந்த ஆட்சி அப்பாசியாக்களுடைய ஆட்சி அதுக்கப்புறம் உஸ்மானியக்களுடைய ஆட்சி அப்புறம் என்ன வந்துருச்சு அந்த ஆட்சிக்கு அப்புறம் தான் இவங்க யாதூல் மஜைய அந்த படையெடுப்பு உள்ள நடந்து அந்த ஆட்சி சிதறிக்கப்பட்ட சிதறிக்கப்பட்டு தான் அந்த அப்பாசியாக்கள் வந்து புடிக்கிறாங்க உஸ்மானி ஆக்கள் பண்ணாங்க இப்ப அந்த ஆட்சி தான் இப்போ கடைசியா எங்க கொலப்ஸ் ஆச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல அது கொலப்ஸ் ஆயிடுச்சு இப்போ உலகம் பூரா இஸ்லாமிய ஆட்சிகள் நடத்திட்டு இருக்கிற ஆட்சிக்கு பேர் என்ன